அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மொசாத்துக்கு ஒரு மறக்க முடியாத நாள். பல நாள் காத்திருப்புக்கு பின் கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு, ஒரு வெற்றி, ஒரு பொலிட்டிக்கல் வெண்டேட்டா என்று வேண்டுமானால் சொல்லலாம். அன்று மதியம் போல ஹமாஸ் லீடர் ஒருவன் துபாயில் உள்ள அல்புஸ்தான் ரோட்டா ஹோட்டலில் போய் தங்கினான். அவன் தங்கும் அந்த ஹோட்டல் அறையில் பால்கனி இருக்கக்கூடாது, ஜன்னல்கள் திறக்கப்படக்கூடாது, ஒரே ஒரு வாசல் கதவு தான் இருக்க வேண்டும். அந்த கதவில் எலக்ட்ரானிக் நம்பர் லாக்கு தான் இருக்க வேண்டும். அந்த நம்பரையும் அவன் மாற்றி அமைப்பானாம். இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்கள் போட்டுக்கொண்டு வந்து அங்கு தங்கினான். உயிர் வெள்ளக்கட்டியாச்சே. அவன் வேறு யாரும் அல்ல, ஹமாஸுக்கு ஆயுதங்களை வாங்கி கொடுக்கும் senior commander Mahmoud al Mabhouh என்பவன் தான். அவனை இஸ்ரேல் பல வருடங்களாக தேடிக்கொண்டிருந்தது. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் இரண்டு இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கடத்தி கொண்டு போய் சித்திரவதை செய்து கொன்று தெருவில் வீசியவன். தேடப்படும் ஒரு கொலை குற்றவாளி. சரி, அவனை எப்படி கொன்றார்கள் என்று பார்ப்போம். அவன் துபாய்க்கு ஆயுத வியாபாரிகளை சந்திக்க வருவதாக தகவல் கிடைத்தது மொசாத்துக்கு. அவன் மட்டும் தனியே வருவதாகவும் அவனது பாடிகார்டுகள் மறுநாள் வருவதாகவும் தகவல் கிடைத்தது. மொசாத்துக்கு ஜாங்கிரி சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றல்ல ரெண்டல்ல, இருபத்தேழு மொசாத்து ஏஜெண்டுகள் ஒன்று கூடினார்கள் துபாயில். மறுநாள் அவனுடைய பாடிகார்டுகளை வர சொன்னதுதான் அவன் செய்த மாபெரும் ஹிமாலயன் மிஸ்டேக். அன்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு துபாய் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினான் இந்த அல் மபூத். டாக்ஸியில் அல்புஸ்தான் ஹோட்டலுக்கு சென்றான். அங்கு செக்இன் பண்ணியதும் ரூமுக்குள்ள போய் குளித்து விட்டு யாரையோ சந்திக்க ரூமை விட்டு வெளியே சென்றான். அவன் சென்ற இடமெல்லாம் பெர்ஃப்யூம் மணம் வந்து கொண்டே இருந்தது. அவன் ஓட்டலை விட்டு வெளியேறியதை உறுதிப்படுத்தியதும் அதே ஓட்டலில் தங்கியிருந்த மூன்று பேர் அல் மபூவின் அறையை நெருங்கினார்கள். எலக்ட்ரானிக் டோர் லாக்கை, நம்பர் லாக்கை ஹேக் செய்வதில் நிபுணனான ஒருத்தன் ரெண்டே நிமிஷத்துல அந்த லாக்கை திறந்து கதவை திறந்துட்டான். மூன்று பேரும் அறைக்குள் சென்று கதவை மூடினார்கள். அறையை சோதனையிட்ட பின்பு அல் மபூவின் வருகைக்காக அறையின் உள்ளேயே மறைந்திருந்து காத்து கொண்டிருந்தார்கள்.
மஹமூட் அல் மபூவுக்கு தன்னை கொல்ல பல நாடுகளில் இருந்து இருபத்தி ஏழு பேர் துபாய்க்கு வந்திருப்பது கண்டிப்பாக தெரியவே தெரியாது. டமாஸ்கஸில் இருந்து அவன் கிளம்பிய போதே மொசாத்துகள் அவனை பின்தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டனர். அல் மபூவை கொல்லுவது எப்படி என்பது இருபத்தி ஏழு பேரில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அதே அல்புசான் ஹோட்டலில் ஒரு டென்னிஸ் பிளேயர் ஒருவனும் வந்து தங்கினான். டென்னிஸ் ராக்கெட்டோடு அவன் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தான். மீசையை வலித்து கொண்டு சிலர், மீசை தாடியுடன் சிலர் ஐரோப்பிய தேசங்களில் இருந்து வந்து அங்கு தங்கினர். யார் மீதும் எந்த சந்தேகமும் வராது. அப்படி இருந்தது அவர்களுடைய பிஹேவியர். பதிமூணு அமெரிக்க பாஸ்போர்ட்டுகளுடைய டூரிஸ்டுகள் அந்த ஹோட்டலை சுற்றியுள்ள மற்ற ஹோட்டல்களில் வந்து தங்கினார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து சிலர் வந்தார்கள். பிரிட்டிஷ் நாட்டிலிருந்து ஒரு எட்டு டூரிஸ்டுகள் வந்தார்கள். ஜெர்மனியிலிருந்து ஒரு பெண் மொசாத் வந்து இறங்கினாள். இப்படி இருபத்தி ஏழு பேர் வந்து தங்கியது அல் மபு இறந்த பிறகுதான் துபாய் போலீஸுக்கு ஆய்வு செய்த பிறகு கிடைத்த தகவல். அப்புறம்தான் அவங்களுக்கே தெரிய வந்தது. அடக்கன்றாவியே, நல்லா தானடா ஏர்போர்ட்ல எல்லாம் நீங்கள் செக் பண்ணுறீங்க, நானே துபாயில் அதை பார்த்து அனுபவிச்சிருக்கேனே. முக்கியமானவனை கோட்டை விட்டுடுங்கடா. இந்தியாவிலிருந்து வரும் லேபர்களை போட்டு கொட கொடன்னு குடஞ்சி நோண்டு நோண்டுன்னு நோண்டி துருவி துருவி தேங்காய் பால் எடுங்கடா. கொலை பண்ண வந்தவனை விட்டுடுங்க. போலீஸ் ட்ரைனிங் எடுக்க எங்கள் ஊருக்கு வந்தீங்களா? துபாயில் எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமராவை மாட்டி வச்சிருக்கானுங்க. எவனும் அதிலிருந்து தப்ப முடியாது. ஹோட்டல் காரிடார், மாடிப்படி, lift, parking place, bus stop, taxi stand என்று எங்கெங்கு நோக்கினும் சிசிடிவியடா. ஐநூறு அடிக்கு ஒரு சிசிடிவி என்று உங்களை அது கண்காணித்து கொண்டே இருக்கும். இருந்து என்ன பிரயோஜனம்? கோட்டை விட்டுட்டீங்களாடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் பாலஸ்தீனத்தில் பிறந்த முகமது அல் மாபுவின் மேல் பல கிரிமினல் வழக்குகள் ரெக்கார்டு உள்ளது. அப்போ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு உள்ள அந்த எல்லா தகுதிகளும் அவனுக்கு வந்துடுச்சு. இஸ்ரேலுக்கு எதிராக பல குற்றங்களை நிகழ்த்தி இருக்கிறான். அவனது இந்த சேவையை பாராட்டி ஹமாஸ் அவனை ஆயுதம் வாங்கும் அதிகாரத்தை கொடுத்து நீ மறைந்து வாழ்ந்து கொள் என்று சொல்லி அனுப்பியது. அவன் பல முஸ்லிம் நாடுகளில் பல பெயர்களில் வலம் வந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு மாயாவி மாதிரி. அவனது மூவ்மெண்ட் யாருக்கும் தெரியாது, எளிதில் கண்டுபிடிக்கவும் முடியாது. ஹமாஸின் மிலிட்டரி விங்கை ஏற்படுத்தியவனும் இவன்தான். ஈரானிலிருந்து ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்து கொடுப்பவனும் இவனே. ஹமாஸுக்கு இவன் ஒரு போராளி, ஆனால் இஸ்ரேலுக்கு இவன் ஒரு பயங்கரவாதி, கொலைகாரன். இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொன்று தெருவில் வீசிய அந்த வடு மொசாத்துக்கு மாறாமல் இருந்தது. மொசாத்தின் மனதில் அந்த வெண்டேட்டா குடிகொண்டிருந்தது. மஹமூட் அல் மாபு இல்லை என்றால் ஹமாஸின் தாக்கும் திறன் குறைந்திருக்கும். ஆயுதங்களை பத்திரமாக கொண்டு வந்து கொடுக்க ஆள் இல்லாமல் போயிருந்திருக்கும். அல் மபுவுக்கு தெரியும் தன்னை கொல்ல இஸ்ரேல் துடித்து கொண்டு இருக்கிறது என்று.
அவனுடைய உருவம் அடிக்கடி மாறிக்கொண்டு இருப்பதால், பாஸ்போர்ட்டும் மாறிக்கொண்டு இருப்பதால் மொசாத்தால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் மொசாத் இவனை கொல்ல முயற்சித்தது. அது தோல்வியில் முடிந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் கிடைத்த வாய்ப்பும் கடைசி நேரத்தில் கைவிடப்பட்டது. அவனை சுற்றி பல குழந்தைகள் இருந்ததால் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. அல்மாபு பாடிகார்டு இல்லாமல் எங்கேயும் வெளியே செல்ல மாட்டான். இந்த முறை பாடிகார்டு இல்லாமல் வந்ததால் பாடி ஆனான். இவன் போலி பாஸ்போர்ட்டில் ஒரு பிசாசை போல நடமாடினான். பிசாசும் சில சமயம் தவறுகள் செய்யும் இல்லையா? மொசாத்துகள் உபயோகித்த பாஸ்போர்ட்டுகள் எல்லாமே உண்மையான பாஸ்போர்ட்டுகள். அதில் உள்ள போட்டோக்கள் மட்டுமே மாற்றப்பட்டிருந்தன. எல்லோரும் அல்புஸ்தான் ஹோட்டலில் தங்காமல் சுற்றியுள்ள ஹோட்டல்களில் இருந்து கொண்டு தங்கி இருந்து கொண்டு கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களை இந்த கொலையில் சம்பந்தப்படுத்த முடியாதபடி அவர்கள் செயல்பட்டார்கள். இந்த கொலைக்கு பின்பு சிசிடிவியை ஆய்வு செய்த பிறகுதான் தெரிந்தது, ஒரு நபர் மீசை இல்லாமலும் அதே நபர் மீசையுடனும் வேறு வேறு இடங்களில் சிசிடிவியில் சிக்கியிருக்கிறார். அதே போல சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்திலிருந்து நடந்து வருவதும் பதிவாகியிருந்தது. அது துபாய் போலீஸை குழப்பியது. அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் போய் ஆராய்ந்த போது அவர் கொலை நடந்த ஐந்தாவது நிமிடம் அறையை காலி செய்துவிட்டு சென்றிருந்தார். எப்படி துபாயை விட்டு வெளியேறினார் என்பது மர்மமாக இருந்தது. ஏர்போர்ட்டில் எந்த ரெக்கார்டும் இல்லை. எல்லோருமே மொசாத்தின் ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ். தடயங்களை விட்டு செல்வார்களா? டென்னிஸ் பிளேயராக நடமாடியவனும் ஒரு மொசாத்து தான் என்று கண்டுபிடிக்க இவர்களுக்கு ஒரு வாரம் ஆனது. அவன் லவ் ஆல் சொல்லிக்கிட்டு கேமை விளையாடி முடிச்சுக்கிட்டு அவன் போயிட்டான். அந்த ஹோட்டலில் நிழல் மனிதர்களாக மொசாத்து நடமாடியது கேமராவை பார்த்த பின்புதான் தெரிய வந்தது. அவனை எப்படி கொன்றார்கள் என்று பார்ப்போம். அல் மாபு இருநூத்தி முப்பதாம் நம்பர் அறைக்குள் சென்றதும் குளித்துவிட்டு வேறு ஆடை உடுத்தி கொண்டு வெளியே சென்றான். அவனுடைய கார் ஓட்டலை விட்டு சென்றதை உறுதிப்படுத்தியதும் மூன்று பேர் அவனது அறையை நெருங்கினார்கள். அதில் ஒருவன் எலக்ட்ரானிக் நம்பர் லாக்கை இரண்டு நிமிடத்தில் திறந்ததும் மூன்று பேரும் அறைக்குள் சென்று அறையை ஆராய்ந்த பிறகு மறைவிடங்களில் பதுங்கினார்கள். அறைக்குள் அல் மபுவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு அல் மாபு தன் அறைக்குள் நுழைந்தான். அடுத்து என்ன நடந்தது என்பதை வழக்கம் போல மொசாத்து சொல்லவில்லை. அதை துபாய் போலீஸ் தான் போஸ்ட்மார்ட்டம் செய்து கண்டுபிடித்தது. அல் மபு அறைக்குள் நுழைந்ததும் மொசாத் ரெடியாக வைத்திருந்த fast acting muscle relaxant injection botulinum toxin மருந்தை அவனுடைய உடலில் செலுத்தினார்கள். அவனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அப்போது அவனை தலையணையால் அமுக்கி அவனது மூச்சை நிறுத்தினார்கள். இரவு எட்டு நாற்பதுக்கு அந்த மூவரும் அறையை விட்டு வெளியேறினார்கள்.
இந்த கொலையை நிகழ்த்த மொசாத் எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் தான். முதலில் துபாய் போலீஸ் இதை இயற்கை மரணம் என்றுதான் நினைத்தது. இறந்தவன் இஸ்ரேலால் தேடப்படும் ஒரு குற்றவாளி என்பதை அறிந்து போஸ்ட்மார்ட்டம் செய்தது. உண்மைகள் புலப்பட்டன. அடுத்த நாள் தான் இந்த வெயிட்டர் ஃபில்டர் காப்பி கொண்டு வந்து கதவு தட்டியும் திறக்கப்படாததை கவனித்து நிர்வாகத்துக்கு சொன்னான். பிறகுதான் உள்ளே சென்று பார்த்தபோது தூங்கிய நிலையில் படுக்கையில் மயங்கி கிடந்தான் அல் மபு. பரிசோதித்த பின் உயிர் இல்லை என்று நிரூபணமானது. பூத உடலாக மாறிப்போயிருந்தான். இன்ஜெக்ஷன் பிட்டுலினம் அதை போட்டால் பாராலிசிஸ் வந்துவிடும், கை கால்கள் அசைக்க முடியாது. அதன் பிறகு சாவகாசமாக தலையணையை வைத்து அமுக்கி அவனை கொன்றிருக்கிறார்கள். ஓட்டலில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தபோதுதான் தெரிந்தது அந்த ஓட்டலில் சிலரது நடமாட்டம் சந்தேகப்படும்படியாக இருந்தது என்று. கண்டுபிடிச்சு என்ன புரோஜனம் ஐயா? கிளிக்கு ரெக்க முளைச்செடுத்து பறந்து போயிடுத்தே. அல்மபு வெளியே போகும்போது அவனை அந்த டென்னிஸ் பிளேயர் பின்தொடர்ந்து போவது சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. அதை வைத்து அவன் மேலே கொலை குற்றம் போட முடியுமா? மேலும் அவனை எங்கே போய் நீங்கள் தேடுவீங்க? இந்நேரம் அவன் எந்த நாட்டில் யாரை கொல்ல திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானோ? பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்து அன்று துபாய் போலீஸ் அல் மபுவை கொன்றவர்களாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் என்று இருபத்தாறு பேரின் போட்டோ படங்களை வெளியிட்டது. துபாய் போலீஸ் சீஃப் அதிகாரி மொசாத் தான் இந்த கொலையை செய்திருக்கும் என்று திடமாக நம்புகிறார். சரி இருக்கட்டும், நாமும் அப்படியே நம்புவோம். அப்போ போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வர வேண்டியதானையா என்று சொன்னால், அவன் எந்த ஊரில் இருக்கானோ அதை சொல்லி நாங்கள் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிறோம். அவன் இப்போ டெல் அவிவில் தான் ஐயா இருக்கான், போய் அரெஸ்ட் பண்ணி பா வா பார்ப்போம் என்று சொன்னதும் முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாரு. இன்று வரை அவனை நாங்கள் தான் கொன்றோம் என்று மொசாத்து சொல்லவே இல்லை. ஆனால் தங்கள் எதிரி வீழ்ந்ததை இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள். துபாய் நாட்டு அரசாங்கமோ, எங்க நாட்டில் வச்சு ஆயுத வியாபாரம் பண்ண வந்தவனை இப்படி அநியாயமா கொன்னு போட்டுட்டீங்களே, இனி எந்த ஆயுத வியாபாரி தைரியமா துபாய்க்கு வந்து தங்குவான் என்று கவலைப்படுகிறது துபாய் அரசாங்கம். துபாயின் டூரிசம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று கவலைப்படுகிறது. கத்தாருக்கு அடுத்து பயங்கரவாதிகளின் சொர்க்கம் என்று அழைக்கப்படுவது துபாய் தானே. சரி மக்களே, இந்த இந்த கதையை பற்றி உங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்டில் போடுங்கள். நான் மீண்டும் ஒரு கதையோடு மீண்டும் வருவேன். jai hind.